Welcome to AO channel. Hi friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பிரண்டை சட்னி பண்ண போகிறோங்க. இயற்கையாக நம்ம பிரண்டை பறிச்சுக்கலாம். இந்த கொழுந்தா இருக்கிறது தாங்க நம்ம பறிக்கணும். பாருங்க, கொழுந்து நிறையா இருக்கு. பிரண்டை பறிச்சாச்சுங்க. நல்லா சூப்பராக நம்ம போய் சட்னி செஞ்சிடலாங்க.
பிரண்டையை க்ளீன் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டாக உடச்சோம்னா நார் வரும். அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஒரு பவுலில் பொரிச்சு போட்டுக்கலாம். பிரண்டையை க்ளீன் பண்ணியாச்சுங்க. தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடாயிடுச்சு. கருப்பு உளுந்து வறுத்துக்கலாங்க. எண்ணெய் ஊற்றாம சிறிதளவு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அலசி வைத்த பிரண்டையை போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு பிரண்டை கூட முத்தல இல்லைங்க, எல்லாமே பிஞ்சு தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான பிரண்டைங்க. இயற்கையாக பொரிச்சிட்டு வந்தோம். பிரண்டை கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு போட்டுடலாம். கடுகு கொஞ்சமாக போடணுங்க, அதிகமாக போடக்கூடாது. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. சிறிதளவு கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. சிறிதளவு சீரகம் போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. சிறிதளவு மிளகு போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. சிறிதளவு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. வரமிளகா காரம் தகுந்தபடி எடுத்துக்கோங்க. ஒரு பழம் தக்காளி, நறுக்கி வைத்த தக்காளி போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. சிறிதளவு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வணங்கிருச்சுங்க. திருவி வைத்த தேங்காயை போட்டுக்கலாங்க. சிறிதளவு நல்லா வதக்கி விடுங்க. தேங்காய் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. எண்ணெயில் வதக்கி வைத்த பிரண்டையை போட்டுக்கலாங்க. வறுத்து வைத்த உளுந்த பருப்பு போட்டுக்கலாங்க.
நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி போட்டனால சிறிதளவு புளி போட்டுக்கலாங்க. பனங்கருப்பட்டி போட்டுக்கலாங்க சிறிதளவு. அப்போதாங்க சட்னி மக்காமல் இருக்கும். அதனால் பனங்கருப்பட்டி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் சிறிதளவு போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. மிக்சி ஜாரில் அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம்.
பாருங்க, பசியை தூண்டக்கூடிய கார சாரமான பிரண்டை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிரண்டை சட்னி சாப்பிட்டீங்கன்னா அமிலோ அமிலங்கள், வைட்டமின் சி இருக்குங்க. வயிற்று வலி, ரத்தம் மூலம், ஜீரண கோளாறுலாம் குணப்படுத்தும் தன்மை பிரண்டை சட்னிக்கு இருக்குங்க. உடல் சுறுசுறுப்பு அதிகரிக்குங்க. ஞாபக சக்தி கொடுக்குங்க. மூளைக்கு செல்லும் நரம்புகளை பலப்படுத்துங்க. உடலில் உள்ள குடற்புழு நீக்குவதற்கு நல்ல மருந்தாகுங்க. ரத்த ஓட்டத்தை சீராக்குங்க. இதயத்தை பலப்படுத்துங்க. எலும்பை பலப்படுத்துங்க. ஈறுகளில் இரத்த கசிவை நிறுத்துங்க. வாயு பிடிப்பை போக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.